தற்போது தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பல சமுதாயத்தவர்களின் கோரிக்கையை ஏற்று அச்சமுதாயத்தவரின் மூதாதையருக்கு சிலை மணிமண்டபம் அமைத்து தருவதாக அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். இம்மண்ணிலும் அரசியல் அதிகாரத்திலும் இம்மண்ணில் உள்ள அனைத்து சமுதாயத்திற்கும் உரிமை உள்ளது. அச்சமுதாயத்தின் கோரிக்கையை நிறைவேற்றும் கடமை முதல்வருக்கு உள்ளது. அதன்படி முதல்வர் விட்ட அறிக்கையில் எந்த தவறும் இல்லை. ஆனால் இம்மண்ணின் பூர்வகுடியாகிய குறும்பர் சமுதாயத்தின் கோரிக்கையை மட்டும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் நிராகரிப்பது ஏன்? 21/8/2021 அன்று மக்கள் சமூக நீதி பேரவை திருச்சியில் நடத்திய மாநாட்டில் பல திமுக அமைச்சர்கள் அங்கு கலந்து கொண்டனர். அப்போது குறும்பர் இனம் சார்பில் பல கோரிக்கை மனு அவர்களிடம் வழங்கப்பட்டது. அவை என்னவென்றால், தமிழர் பிரித்த ஐந்து நிலங்களில் மிகவும் பழமையான முல்லை நிலத்தின் வேந்தன் ஆதி தமிழன் சேர சோழ பாண்டியருக்கு எடுத்துக்காட்டாகவும் முன்னோடியாகவும் நாட்டை 24 கோட்டங்களாக பிரித்து ஆண்ட பேரரசன், முதல் முதலில் கடல் வணிகம் செய்தவன், பல்லவர்களின் மூதாதையன், சென்னையை தலைநகரமாக கொண்டு முதல் முதலில் ஆண்ட மாமன்னன் வாணான் குறும்பர் அவர்களுக்கு சென்னையில் சிலை அமைக்க வேண்டும் என்றும், உலகிலேயே பழமையான மதமான இந்து மதத்தின் சைவ சமயத்தை போற்றி வளர்த்த 63 நாயன்மார்களில் ஒருவரான குறும்பர் இனத்தைச் சேர்ந்த பெருமிழலை நாட்டின் அரசரான 8 அட்டமா சித்திகளை கொண்ட குறும்ப நாயனார் அவர்களுக்கு அவரது ஜீவசமாதி அருகே மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்றும், மருதநில உழவு தொழிலுக்கு முன் தோன்றிய முல்லை நில ஆயர் தொழிலான ஆநிரை மேய்த்தல் தொழிலை காக்கும் பொருட்டு ஆடு வளர்ப்பு வாரியம் அமைத்து அதில் ஆயரை தலைவராக நியமிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை மனு திமுக அமைச்சர் KN Nehru மற்றும் திருமாவளவன் ஆகியோரிடம் வழங்கப்பட்டது. அமைச்சர் திருமாவளவன் இந்த மனுவை முதல்வர் ஸ்டாலினிடம் வழங்கினார். ஆனால் ஸ்டாலின் ஏன் இன்று வரை குறும்பர் இன கோரிக்கையை நிறைவேற்றவில்லை? பிறகும் பல முறை மனு வழங்கியும் ஏன் ஸ்டாலின் நமது மனுவை நிராகரித்தார்? ஏன் KN Nehru குறும்பர் இனத்தின் கோரிக்கையை நிறைவேற்ற முயற்சிக்கவில்லை? பிறகு ஏன் பெரம்பலூர் நாடாளுமன்றத்தில் 2024 தேர்தலில் குறும்பர் இனத்தின் உதவியை நாடினீர்கள்? குறும்பர் இனத்தின் ஆதரவோடு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வென்றும் ஏன் குறும்பர் இனத்தின் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை? தேர்தலின் பொழுது குறும்பர் இனத்தை நாடுகிறீர்கள், தேர்தல் முடிந்த பிறகு நன்றி மறக்கிறீர்கள். இனியாவது விழித்துக்கொள் குறும்பனே, இல்லையெனில் உரிமையும் அதிகாரமும் இழந்து அடக்கப்படுவாய் உன் தாய் மண்ணிலே.